நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். அருந்ததிய மக்களுடைய உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் ஐயா அதியமான் அவர்கள் ஒரு இரட்டை வேடம் போட்டுக்கிருக்காரோ அப்படின்னு தோணுது. அவர் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில அருந்ததிய அமைப்புகளும் கூட இரட்டை வேடம் போடுறாங்களோ அப்படின்னு தோணுது. ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாருன்னா அந்த அருந்ததிய மக்களை வந்து அரசியல் லாபத்துக்காக ஏமாத்திக்கு இருக்கிறாங்களோ, இல்லாட்டி அரசியல் ஞானங்கள் புகுத்தாமல் இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த உள் இடஒதுக்கீடு விவகாரம் சம்பந்தமாக ஒரு சில தரவுகள்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா முகநூலில் போகிற போக்கெல்லாம் எழுதுறதெல்லாம் நோட் பண்ணி வைக்கல. சில பல தரவுகள் நேரங்கள் செலவழித்து ஒரு சில நபர்கள்ட்ட கால் பண்ணி கேட்டு சில பல தரவுகள் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்க்குறப்ப அருந்ததிய மக்களை அதிகமானவர்களும் இன்னும் ஒரு சில அருந்ததிய அமைப்புகளும் ஏமாத்திக்கு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ அது என்ன தரவுகள் அப்படின்றத மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி வைக்கிறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு நியூஸ் கார்டு வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஐயா அதியமான் அவர்கள் வருகின்ற 9ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோங்க. ஏன்னா Thirumavalavan வந்து உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறாரு, அருந்ததிய மக்களுடைய உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ அதனால அவர் வந்து எதிராக இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கார்டு, வர 9ஆம் தேதி போராட்டம் பண்ண போகிறா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கார்டு. அதை பார்த்தா நமக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா அதியமானவர்கள் ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி. அப்படிங்கிற பட்சத்தில் மேல்முறையீட்டு மனுவிற்கும் மறு சீராய்வு மனுவுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இதைத்தான் வந்து அருந்ததி மக்களுக்கு அரசியல் ஞானங்கள் புகுத்தாமல் இருக்கிறார். அவர் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில அருந்ததி அமைப்புகள் கூட. ஸோ மேல்முறையீடுனா என்ன, அதே மாதிரி மறு சீராய்வு மனுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? Thirumavalavan வந்து நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு போட்டாரா அப்படின்னு கேட்டால் ஆமாம் போட்டார். அந்த மறுசீராய்வு மனுனா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. அந்த மறுசீராய்வு மனுல என்னென்ன கிரைட்டீரியாவை வந்து சீராய்வு பண்ண சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. அதை தன்னுடைய மக்களுக்கு வந்து கற்பிதங்கள் பண்ணணும்ல. அவர் கற்பிதம் பண்ண மாட்டார். ஏன்னா அரசியல் லாபத்தை தேடி ஓடுறாரு. நாம கற்பிதங்கள் பண்ணிடுவோம். Thirumavalavan நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு போட்டிருக்காரா அப்படின்னு கேட்டால் ஆமாம் போட்டிருக்காரு. ஸோ மறுசீராய்வு மனுவுக்கும் மேல்முறையீட்டு மனுவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். மேல்முறையீடு அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதாவது உருள் இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்ற மாதிரி வழங்கப்பட்ட தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்புல எனக்கு உடன்பாடு கிடையாது, அதனால நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுவது பேர் தான், அப்பீல் போறது பேர் தான் மேல்முறையீடு மனுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த தீர்ப்பில் உடன்பாடு கிடையாதுங்க, அந்த தீர்ப்பை மாத்துங்க நீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது பேர். மறுசீராய்வு அப்படின்னா என்னன்னா, நமக்குன்னு ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருக்கும். நீங்கள் வழங்கப்பட்ட தீர்ப்புல எனக்கு இது எல்லாமே தெளிவுபடுத்தப்பட வேண்டிய தேவைகள் இருக்குது, அதனால் நீங்கள் தீர்ப்பை மறுசீராய்வு பண்ணி இதனை தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவது பேர் தான் மறுசீராய்வு மனு. ஸோ அந்த மறுசீராய்வு மனுவைத்தான் Thirumavalavan வந்து போட்டிருக்காரு.
மேல்முறையீட்டு மனு வந்து போடல. அருந்ததிய மக்களுடைய உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் போடவே இல்லை. மேல்முறையீட்டு தான் எதிராக போடுறதுன்னு அர்த்தம். இது மறுசீராய்வு மனு. சரி, மறுசீராய்வு மனுல இவர் ஒரு சில டிமாண்ட்லாம் வச்சிருப்பார் இல்லையா, அது என்ன டிமாண்ட் அப்படின்னு சொல்லிடுவோம். மொத்தமாக ஒரு 4 டிமாண்ட் வைக்கிறாரு. இந்த 4 தாங்க எனக்கு வந்து புரியாமல் இருக்குது, இதை நீங்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு போடுறாரு. அந்த 4 விஷயங்கள் என்ன அப்படின்னா, மாநில அரசாங்கத்துக்கு இந்த உள் இடஒதுக்கீடு அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து அரசியலமைப்பு சட்டம் 341க்கு எதிராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா, இதை நீங்கள் மறுசீராய்வு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி, இது ஒன்று. ரெண்டாவது, கிரீமி லேயர் வரும்போது தயவு செஞ்சு கொண்டு வந்துடாதீங்க இந்த மக்களுக்கு. யாருக்கு? அருந்ததியின மக்களுக்கு கிரீமி லேயர் வரும்போது கொண்டு வந்துடாதீங்க. இன்னைக்கு கிரீமி லேயர்னா என்னன்னே நிறையா பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அருந்ததியின மக்களுடைய இடஒதுக்கீடு எதிராக இருக்கின்றார் அப்படின்னு எழுதுவாங்க. கிரீமி லேயர் வரும்போது கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி திருமா அவர்கள் இரண்டாவது விஷயமா பதிவு பண்ணார். ஸோ மூன்றாவது விஷயமாக நீங்கள் ஆர்டிகல் 341 வந்து உறுதிப்படுத்தணும், சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும். அதாவது இந்த இடஒதுக்கீடு விவகாரம் சம்பந்தமாக இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துகின்ற இந்த 341 ஆர்டிகலை வந்து நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி மறுசீராய்வு மனு வந்து போறார். ஸோ மொத்தமாக 3. அடுத்து நாலாவதாக ஒன்று சொல்கிறாரு, அதாவது மனு தர்மம் சம்பந்தமான கருத்துக்களை மறுசீராய்வு பண்ணி அதனை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாலாவது ஒரு கருத்துன்னு சொல்றாரு. ஸோ மொத்தமாக ஒரு 4 விஷயத்தை மையப்படுத்தி தான் அவர் மறுசீராய்வு மனுவே போட்டிருக்காரு. அருந்ததிய மக்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னு சொல்லி அவர் மறுசீராய்வு மனு போடவே இல்லை. இந்த 4 விஷயங்களை மையப்படுத்தி தான் மறுசீராய்வு மனு போட்டிருக்காரு. சரி, இந்த 4 விஷயம் ஓகே. இந்த 4 விஷயம் போது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது மாநில அரசாங்கத்துக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுக்காதீங்க, இடஒதுக்கீடு சம்பந்தமாக மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திருமாவர்கள் என்ன பண்றாரு, ஒரு டிமாண்ட் வந்து வைக்கிறாரு, மறுசீராய்வு போறாரு. ஏன் மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது? உள்ளிட ஒதுக்கீடு வழங்குகின்ற இந்த அதிகாரத்தை ஏன் மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடாது? ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நல்ல அரசாங்கம் தானே, அவங்களையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு திருமாவர்கள் அப்படின்ற மாதிரி நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். நிறைய பேர் இதை மையப்படுத்தி தான் எழுதுறாங்க. நிறைய பேர் திமுக கிடைச்ச அதிகாரத்தை வந்து விட்டு கொடுக்க வைக்கிறாரு திருமாவர்கள் அப்படின்ற மாதிரி கூட சில யூடியூபர்ஸ் கூட பேசுறாங்க. ஸோ மாநில அரசாங்கத்துக்கு திருமாவர்கள் எதற்காக அதிகாரத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கிரீமி லேயர் வரம்பு வந்து கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, அவங்க அருந்ததியர் மக்களுக்கு கிரீமி லேயர் வரம்பு கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்ன செய்யறது? கொண்டு வர மாட்டாங்க மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா இப்போதான் 10.5% இடஒதுக்கீடு வன்னியர் சமுதாய மக்கள் கொடுத்தாங்க. எந்த விதமான ஒரு கூட்டமும் கூட்டாமல், எந்த கட்சிகள்கிட்டயுமே வந்து ஆலோசனைகள் கேட்காம, சட்ட வல்லுநர்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்காம, தாமாக தான் தோன்றித்தனமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் 10.5% இடஒதுக்கீடை வன்னியர் சமுதாய மக்கள் வந்து கொடுத்தாங்க, எந்த விதமான ஆய்வுகளும் உட்படுத்தாம. சரிங்களா? அப்ப அருந்ததிய மக்களுக்கு கிரீமிலேயர் வரம்ப கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மாநில அரசு அது நீதிமன்றம் வந்து சஜஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சஜஷனை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமல்படுத்த மாட்டாங்க. மேபி நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அமல்படுத்துவாங்களா மாட்டாங்களா? அவங்க அருந்ததிய மக்களையும் வந்து இரண்டாக பிரிப்பாங்களா மாட்டாங்களா? பொருளாதாரத்தில் முன்னேறிய அருந்ததியர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய அருந்ததியர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறிய பறையர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பறையர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறிய தேவேந்திர குல வேளாளர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய தேவேந்திர குல வேளாளர்கள், இப்படி மாதிரி கேட்டகரைசேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? 6 துண்டுகளாக உடைப்பாங்களா மாட்டாங்களா? மெஜாரிட்டி போகுமா போகாதா? இது மேபி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி வந்து பாஜக ஒருவேளை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்க, இது வந்து பெரிய லெவலில் வந்து நீங்கள் கொண்டு போங்க, நாடாளுமன்ற அவைக்கு வந்து இந்த அதிகாரத்தை கொடுங்க, அதை நாடாளுமன்றத்திலே இரு அவைகள்லையுமே ஒப்புதல் வாங்கணும், அந்த மாதிரி கொண்டு வாங்க, ஏன்னா இதைத்தான் ஆர்டிகல் 341 சொல்லுது அப்படின்னு சொல்லி அவர் Thirumavalavan வந்து டிமாண்ட் பண்ணுறாரு. இப்போ இதில் எங்கே தப்பு இருக்குது? இது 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 எப்படி இது வந்து நீங்கள் தவறுன்னு சொல்கிறாங்க சில நபர்கள் எல்லாமே, எனக்கு புரியல. ஸோ இது முதல் விஷயம், மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரத்தை கொடுக்காங்கன்னு சொல்கிறது முதல் விஷயம். சரி, இரண்டாவது அவர் வந்து கிரீமி லேயர் வரும்போது கொண்டு வராதீங்க, கிரீமி லேயர் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் முதல் எது கொண்டு வந்தீங்க, அதை நீங்கள் மறுசீராய்வு பண்ணி அதை நீக்குங்கன்றாரு. ஏன் அதை நீக்கணும்? கிரீமி லேயரில் முதல் என்ன? கிரீமி லேயர் ஒன்றும் கிடையாதுங்க. பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முன்னேறிட்டாங்க அப்படின்னா அவருடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்காது. இதுதான் கிரீமி லேயர், சிம்பிள். இப்போ அருந்ததி சமுதாயத்தில் இருக்கிறாங்க. அருந்ததி சமுதாயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வந்து ஆண்டு வருமானம் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் வாங்குறாரு, ஒரு 10 லட்சம் கூட வாங்குறாரு. அப்போ ஆண்டு வருமானம் அவர் வந்து இவ்வளோ வாங்குறாரு இல்லையா? அப்போ ஆண்டு வருமானம் அவர் வாங்குறதுனால அவர் வந்து பொருளாதாரத்தை முன்னேறிட்டார். அதனால் அவருடைய பிள்ளைக்குட்டி யாருக்குமே இடஒதுக்கீடு வந்து கிடைக்காது. ஸோ இதுதான் கிரீமி லேயர் அப்படின்னு சொல்லப்படுற வரம்பு. ஸோ இந்த கிரீமி லேயர் வரம்பை நீங்கள் என்ன மாநில அரசாங்கம் கொண்டு வரலாம், உங்கள் இஷ்டம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க நீதிபதிகள் வந்து சஜஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதை தான் Thirumavalavan எதிர்க்கிறார், நீங்கள் எதுக்கு சஜஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதைத்தான் அதிகமான டீமும் அதே மாதிரி இன்னும் ஒரு சில அருந்தி அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒரு சஜஷன் தானாங்க, நீதிபதிகள் சஜஷன் தான் சொல்லியிருக்கிறாங்க, இதை போய் நீங்கள் எப்படி வந்து தீர்ப்பாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ வந்து இன்னைக்கு கொடுக்கப்படுகின்ற சஜஷன் தான் நாளைக்கு தீர்ப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கிடையாதுங்க, இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், எவனாச்சும் ஒருத்தன் பாஜக காரனே இல்லாட்டி ஆர்எஸ் காரன் என்ன பண்ணுவான், வழக்கு போடுவான். அருந்ததிய மக்கள் எல்லாமே பொருளாதாரத்தை முன்னேறிட்டாங்க, அவங்க கிரீமிலேயர் வரம்பை நீங்கள் கொண்டு வரலாம், இது வந்து மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி 2004 வந்த தீர்ப்புகளும் சொல்லியிருக்கிறாங்க, கருத்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் சட்ட வடிவம் மாற்றுங்க அப்படின்னு மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் நாளைக்கே கேஸ் போடுவான். கேஸ் போட்டு அவன் வந்து சட்டத்தை உறுதிப்படுத்த என்ன பண்ணுவீங்க? அப்போ அதுதான் கிரீமிலேயர் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் என்பது நாளை தீர்ப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதைத்தான் Thirumavalavan எதிர்க்கிறாரு, நீங்கள் கிரீமிலேயர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துனீங்க, அதை நீக்குங்கன்றாரு. இதில் எங்கே தப்பு இருக்குது? இதில் எங்கெங்க தப்பு இருக்குது? அப்போ Thirumavalavan வந்து அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு எதிராக இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப சைல்டிஸாக இல்லை. அடுத்து வந்து ஆர்டிகல் 341 வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தன்னுடைய மறுசீரமைப்பு மனுவில் ஆர்டிகல் 341 பாதுகாக்கணும். 341 என்ன?
அதாவது ஒரு பட்டியலின மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பட்டியலின மக்களுக்குள்ள இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஏதாச்சும் முடிவுகள் எடுக்கப்படுவதாக இருந்தால், மற்ற கேஸ்ட் இல்லை, ஒரு பட்டியலின மக்களுக்குள்ள இடஒதுக்கீடு சம்பந்தமாக முடிவுகள் எடுக்கப்படுவதாக இருந்தால் அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு இரண்டு அவைகளிலுமே, நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலுமே வந்து விவாதங்களை மேற்கொண்டு பெரும்பான்மையின் அடிப்படையில் வந்து அதை உறுதிப்படுத்தணும். இதான் ஆர்டிகல் 341 வந்து சொல்லுது இல்ல? ஆனால் இங்கே 341 இந்த சட்டத்தில் கடைபிடிக்கப்பட்டிருக்கா, இந்த தீர்ப்பில் கடைபிடிக்கப்பட்டிருக்கானா? இல்லை. ஏன் திருமா அவர்கள் வந்து 341 வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாரு? ஏன்னா 341 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மக்களுடைய இடஒதுக்கீடு பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்துறாரு, மெஜாரிட்டியை உறுதிப்படுத்துறாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், மெஜாரிட்டியை உறுதிப்படுத்துறாரு. நாளைக்கே ஒரு மாநில அரசாங்கம் வந்து இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக தனக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாநிலத்துக்குள்ளே பிரிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதாவது அருந்ததியர் 1, அருந்ததியர் 2, அருந்ததியர் பறையர் 1, பறையர் 2, பறைய இது தேவேந்திரகுல ஒரு வேளாளர் 1, தேவேந்திரகுல வேளாளர் 2 அப்படின்னு மாதிரி பிரிக்கிறாங்க. அதாவது பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், பொருளாதாரத்தில் பின்னேறியவர்கள் பிரிக்கிறாங்க அப்படின்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு ஏதாச்சும் இடஒதுக்கீடு சம்பந்தமாக பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா, பொருளாதாரத்தில் முன்னேறிய அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாளைக்கு வந்து உதவிக்கு வரமாட்டாங்க. நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவன் தான் இடஒதுக்கீடு கிடையாது. பறையர் வரமாட்டாங்க, தேவேந்திர வேளாளர் வரமாட்டாங்க, அருந்ததியர் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களும் இடஒதுக்கீடு கிடையாது, அவங்க வந்து பொருளாதாரம் முன்னேறிட்டாங்களே. அப்போ இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை நாளைக்கு மாநில அரசாங்கம் இதை உடச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அளவில் என்ன ஆகும், 6 கேட்டகரியாக உடஞ்சி போயிடும். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அகில இந்திய லெவலில் இருக்க எல்லா மாநிலங்களுமே தங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உடைச்சாங்க அப்படின்னா அப்போ அகில இந்திய லெவலில் வந்து இரண்டாக பிளவுபடும் எஸ்சிஎஸ்டி. அப்போ இரண்டா எஸ்சிஎஸ்டி பிளவுபடுகின்ற பொழுது அந்த இடத்துல எஸ்சி என்று சொல்லப்படுகின்ற மெஜாரிட்டி இருக்காது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு தொங்கு சதமாக இருக்கிறாங்களே, தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருக்குது, கூட்டணியுடைய தயவு இருந்தால் தான் ஆட்சி அமைய முடியும்னு இருந்திருக்கே. இது காரணம் என்ன? எஸ்சி எஸ்டி மக்களுடைய விழிப்புணர்வு அரசியல். அந்த விழிப்புணர்வு அரசியல் இருந்தனால தான் இந்த வட்டம் பாஜக தோக்கடிச்சிருக்கிறாங்க. இப்போ நாளைக்கே இந்த மாதிரி வந்து அகில இந்திய லெவலில் வந்து ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா உடச்சிட்டாங்க அப்படின்னா எஸ்சி மெஜாரிட்டி உடஞ்சு போயிருமே, பாஜக ஈஸியாக வந்துருவானே, அண்டாண்டு காலமாக அவனே ஆட்சியில் இருப்பானே. புரியுதுங்களா? இப்போ நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலுமே விவாதிச்சு கொண்டு வரணும் அப்படின்னா பிஜேபியுடைய கூட்டணியில் இருக்கிற ராம்விலாஸ் பாஸ்வான் முதற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பாப்புல, இடஒதுக்கீடு சம்பந்தமாக எதிர்ப்பு தெரிவிப்பாப்புல. நாடாளுமன்றத்தினுடைய அவையில் இருந்துச்சுன்னா இது மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா யார் எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்? ஒரு மாநில கட்சியில் வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே டிட்டர்மினேஷன் பண்ணுற இடத்துல இருக்காங்களா, தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்களா, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்களா? ஏதோ அங்கொன்று இங்கொன்று 4 இருக்காங்க, விசிகே 4 இருக்கிறாங்க, அவ்வளோதானே இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து என்னென்னா பலப்படுத்துறார் அம்பேத்கர் அவர்கள். இந்த ஆர்டிகல் 341ன்றது வந்து எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்துறாரு. இதைத்தான் வந்து திருமாவர்கள் வந்து உறுதிப்படுத்தணும், 341 பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு. நாலாவதாக மனு தர்மம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வார்த்தைகளை எதுக்கு நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா மறுசீரமைப்பு வந்து போடுறாரு.
அப்போ பாஜக மெல்ல மெல்ல சனாதன சந்தையில் புகுத்துறாங்க. ஸோ இந்த நான்கு மையப்படுத்தி தான் திருமா அவர்கள் மறுசீராய்வு மனுவை போட்டிருக்காரு. ஆனால் நிறைய நபர்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக திருமா அவர்கள் அருந்ததியர் மக்களுக்கு எதிராக இருக்கிறார், பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், வெத்து கூச்சல் வெத்து கூச்சல். கடந்த 2008ஆம் வருடம் திருமா அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தன்னுடைய நிலைப்பாடை அறிவித்த உடனே நிறையா பறையர் அமைப்புகள் திருமா அவர்களை வந்து தங்களுடைய போராட்டத்துக்கு கூப்பிட்டாங்க. இது வந்து பிரிக்கும் விதமாக இருக்குது, அதனால் நம்மளுடைய போராட்டத்துக்கு வாங்க, நீங்கள் வந்து பேசுங்க, நாம அருந்ததியர் மக்களோட இடஒதுக்கீடு எதிராக இருப்போம்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் திருமா அவர்கள் போகவே இல்லை, எந்த போராட்டத்தும் போய் கலந்துக்கிறவே இல்லை. அனைத்து கட்சி கூட்டி கலைஞர் கூட்டத்தை வந்து கலைஞர்கள் கூட்டிய பொழுது கூட ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் ஓப்பனாகவே வந்து பகிரங்கமாக என்ன பண்ணார், எதிர்ப்பு தெரிவிச்சார், வெளியே போனார் நடந்து. அப்போ இன்னைக்கு திருமாவை எதிர்க்கின்ற இந்த அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில ஜாதி அமைப்புகள் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இன்றும் எதிர்த்துக்கு இருக்கார்ல, நேரடியாக கேட்க முடியுமா உங்களால்? கேளுங்க. மறுசீராய்வு மனு அவர் போட்டிருக்காரு, போட்டதை நீங்கள் கேட்குறீங்களே, இன்னைக்கு டேரக்டாக ஒருத்தர் எதிர்த்துக்கு இருக்காரே கிருஷ்ணசாமி அவர்கள், அவங்களும் கேளுங்க பார்ப்போம், கேட்க முடியுமா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நிறைய அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி இருக்கிறாங்க. திருமாவருடைய களப்பணியும் கருத்தியல் பணியும் அவங்களுக்கு பிடித்திருந்த விளைவுனால, அவரால் தான் நமக்கு விடிவு காலம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பிடித்திருந்த விளைவுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விசிகால பயணிக்கிறாங்க. ஸோ வந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக அந்த இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் கட்டவிழ்த்து விட்டு அந்த மக்கள் எல்லாமே நம்ம கட்சிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அணி சேர்ப்பதற்காக, ஜாதி ரீதியாக அணி சேர்ப்பதற்காக இதை யுக்தியாக பயன்படுத்துறாங்க. இதில் போட்டிகள் வேற, அதிகமான டீமுக்கு அவங்க போயிடுவாங்களோ இல்லாட்டி ஏன் டீமுக்கு வந்துடுவாங்களோ அப்படின்ற மாதிரி போட்டிகள் வேற, போட்டி போட்டு சமூக வலைத்தளம் எழுதுறாங்க. ஸோ மக்களை அரசியல் படுத்துங்க, வீணாக வேணாம். அதனால தான் இவ்வளோ டேட்டாவை நோட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஸோ மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிங்க. வழக்கம் போல் நம்ம என்ன தான் தெளிவாக சொன்னாலுமே இன்னும் ஒரு சில நபர்கள் வழக்கம் போல் கீழே அந்த ஜாதிய மனப்பான்மையில் இருக்கிற நபர்கள் கீழே எழுத தான் செய்வாங்க, சரிங்களா? அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. பட் இருந்தாலும் சமூக நீதி சிந்தனையில் பயணிக்கின்ற நபர்களுக்கு புரிந்தாலே போதும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.